திரு கருணாநிதி இருந்தார் அதுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினை கொண்டுவதற்கு முயற்சி செய்கின்றார் அவருக்கு பிறகு இன்ப நிதி வருவதற்கும் அரச பரம்பரை குடும்பமா இவர் தான் ஆட்சிக்கு வர வேண்டுமா இவர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சராக இருக்க வேண்டுமா இங்க இருக்கின்ற யாராவது ஆனா என்ன மக்களை பாதுகாக்க முடியாதா வரக்கூடாதா ஆனா திமுக மட்டும்தான் கருணாநிதி குடும்பத்தை தவிர எவரும் வர முடியாது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலே சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கினார் பிறகு இப்பொழுது துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கின்றார் அந்த கட்சியில உழைத்தவர்கள் யாரும் இல்லையா எத்தனை பேர் மூத்த தலைவர் இருக்கின்றார்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுவார் எமர்ஜென்சியில சட்டத்திலே நான் சிறையிலே இருந்தேன் என்று சொல்லுவார் அதே போல் அவரை விட மூத்த அமைச்சர்கள் திராவிட திராவிட சிறை சென்றவர்கள் கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய அளவிற்கு உழைப்பு கொடுத்தவர்கள் அந்த மூத்த தலைவர் இருக்கின்ற வரிசையிலே உதயநிதி ஸ்டாலினன் திரு கருணாநிதிய பேரன் திரு ஸ்டாலின் உடைய மகன் என்ற ஒரே தகுதி தான் இருக்குது வேற என்ன தகுதி இருக்கு என்றைக்காவது சிறைக்கு போனது உண்டா மக்களுக்காக போராட்டம் நடத்தது உண்டா எதுவுமே கிடையாது அதே திரு குடும்பத்திலே பிறந்த ஒரே துணை அமைச்சர் இருக்காங்க அந்த கட்சியிலே மற்றவர்களுக்கு இடம் கிடையாது திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்கள் தான் அந்த கட்சிக்கு தலைவராக முடியும் அந்த கட்சி வெற்றி பெற்றால் வெற்றி பெற முடியாது வெற்றி பெற்றாலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும்